காலையிலே கொஞ்சம் லேசான மழை. அதனால் என்னென்னா எலுமிச்சம்பழம் மரத்துலேருந்து நிறையா பழங்கள் விழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் ஒரு விஷயத்த கவனிச்சேன், மரத்தில் வந்து நிறைய காய்கள் இருக்குன்னு. சரி, நம்ம இப்படியே பறிச்சுட்டு வந்து சந்தைக்கு கொடுத்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே விழுந்த எல்லா பழங்களையும் எடுத்துக்கிட்டேன். நம்ம பொதுவாக சந்தைக்கு வந்து பழங்கள் கொடுத்து விட்டோம் அப்படின்னா இது வந்து பழம் வந்து எல்லோவாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து விலை வந்து கம்மியாக போகும். வியாபாரிகள் வந்து ரொம்ப விலை எடுக்க மாட்டாங்க. என்ன ரீசன்னா அவங்க ஒரு 2 நாள் வச்சு விற்பாங்கல்ல, அதனால் மஞ்சள் பழங்கள் அவ்வளோ வந்து வந்து நல்ல விலை போகாது. அதனால் நம்ம அரை காயாகவே எடுத்துடணும். இந்த இந்த இப்போ நான் பிடுங்குறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி காய்களாக எடுத்தால் தான் நமக்கு வந்து ரேட்டு வந்து போகும். அதனால் அந்த மாதிரி டைப்பில் இருக்கிற எல்லா காய்களையும் இன்னும் கொஞ்சம் பிடுங்கிட்டேன். நான் வந்து வீடியோவோட கடைசியில் எவ்வளோ காய்கள் பிடுங்கியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டே காய்கள் பிடுங்க முடியல. இப்போ மோரார்லஸ் இவ்வளோ வீடியோ இவ்வளோ இது காய்கள் வந்து எடுத்துட்டேன். எப்படியும் ஒரு 4-5 கிலோ கிட்ட காய்கள் வந்து இருக்கும். காயும் பழமுமாக தான் இருக்குது. ஏற்கனவே மழை நேரம் வேறு, அந்த ரேட்டு கம்மியாக தான் போகும். சரி, எவ்வளோ போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்க வேரோட அமைப்பு பார்த்தீங்களா, ஒரு பெரிய பாம்பு மாதிரி இருக்குல்ல. ஆனால் ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா இது காராமணி கொடி. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து இது என்ன கொடினே தெரியல. நான் காராமணி விதையும் போட்டேன், கொடி பீன்ஸு விதையும் போட்டேன். ஆனால் காராமணி தான் முளைச்சிருக்கும் போல இருக்கு. ஒரே கொடியாக ஓடிக்கிட்டே இருந்தது. நான் கட் பண்ணி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கட் பண்ண இடத்துல இப்போ காமிச்ச மாதிரி 4 இது கிளை 5 கிளை அப்படி விட்டு வரும். அப்புறம் கடைசியில் தான் இப்போ தான் ஏகப்பட்ட காய்கள் காய்ச்சிருக்கு. இந்த காராமணியோட கொடி வந்து எதில் ஓடுது அப்படின்னா கருவேப்பிலை மரத்தில் ஓடி இப்போ வந்து காராமணி மரமாகவே ஆக்கிருச்சு. அவ்வளோ கொடிகள், அவ்வளோ காய்கள். நாளைக்கு தான் காய்கள் எல்லாம் பிடுங்கணும். காய்கள் எல்லாம் பிடுங்கிட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்கிறேன். Thank you.